திமுக அதிமுகவை கண்டு பயப்படுது அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மை வெளிவருது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க ஜேர்னலிஸ்ட் எல்லாம். எப்படி சொல்ல?
மீண்டும் ஆட்சிக்கு வர இடத்துல வந்து திமுக கிடையாது. தொடர்ந்து பத்தாண்டுகள் ஆண்ட வரலாறே கிடையாது அப்படிங்கிறது. இப்படி எத்தனையோ உதாரணங்கள் திமுக துரோகம். ஈழத்தமிழர் பிரச்சனையில ஒரு உண்ணாவிரதம், மார்னிங் டிஃபனுக்கும் மதிய லஞ்சுக்கு இடையில ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். அது எல்லாரும் ஊரே பார்த்து சிரிச்சது. ஈழத்தமிழ் இனமே ச சாகுவதற்கு விடுதலை புலிகள் மிகப்பெரிய பேரழிவு வர பேரழிவு ஆவதற்கு கருணாநிதி திமுகவும் ஒரு பெரிய காரணம். திமுக என்பது ஒவ்வொரு இடத்துலையும் துரோகம். கச்சத்தீவுல துரோகம் செய்து தமிழக மீனவர்களுக்கு இன்னல் விளைவிச்சது. இன்னைக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட மீனவர்களை இறந்திருக்காங்க. ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் இப்போ அவருடைய கட்சி நிர்வாகிகளே கொள்ளை இது அடிக்க அடிக்கிறாங்க. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம், வந்தது கிடையாது, அதனால இருக்கிற வரைக்கும் கொள்ளடிச்சுக்குவோம். ஏங்க இப்போ ஜாதி பேரை மாத்திரம்னு சொல்லிட்டு அங்கேயும் ஜிடி நாயுடு பேர் வைக்கிறீங்க, நாராயணசாமி நாயுடு பேரை வைக்க போறாங்கிறீங்க. அது எங்கே வைக்க போறாங்க? கோயம்புத்தூர்ல. ஏன் கோயம்புத்தூர் வைக்கிறாங்க? அங்கே எடப்பாடியார் கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கா இருக்கார். இந்த தேர்தலில் கூட ஒரு நூ நாற்பது சீட்டுக்கு மேலே அந்த பகுதியில் இருந்து ஜெயிச்சு வந்தார். எனக்கு இன்றைக்கும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக இருப்பதற்கு கொங்கு மண்டல நாற்பது சீட்டு ஜெயிச்சது முக்கிய காரணமாக இருக்கு. அறுபத்தாறு எம்எல்ஏ இன்னைக்கு வச்சிருக்காரு. அப்ப மீண்டும் ஒரு நாற்பது வரும்போது இன்னைக்கு தமிழகத்தில் முதல் இருந்த மற்ற வட தமிழ்நாடு தெற்கையும் சேர்த்து வெற்றி பெற்றார்னா எதிர்கட்சி, அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியார் ஆளுங்கட்சியாக மாறிடுவார். அப்படிங்கும்போது அந்த பயத்தில் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களை, நாயுடுகளை தன்வசப்படுத்துவதற்காக அந்த திட்டத்தை ஒரு கொண்டு வராங்க. அவர்கள் நோக்கம் வந்து சமூக நீதிலாம் கிடையாது. சமூக நீதினு சொல்லிக்கிட்டு பண்ணுவாங்க. அதைத்தான் நான் வந்து சுட்டிக்காட்டின இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து அதிமுக தான் அண்ணாவின் கொள்கை கடைபிடிச்சிருக்க ஒழிய திமுக அண்ணாவின் கொள்கையை கடைபிடிக்கல அப்படிங்கிறது. இப்படி எத்தனையோ உதாரணங்கள் திமுக துரோகம் ஈழத்தமிழர் பிரச்சனையில. என்ன கனிமொழி என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரச்சனை ரொம்ப பீக்கில் இருக்க காலத்துல போரை நிறுத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. முயற்சி எடுக்கும்போது என்ன திமுக சொல்லுதுன்னா, நாங்கள் எல்லா எம்பிக்கள்கிட்டையும் ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டோம், வாங்கி கனிமொழி அவர்கள் நான் வச்சிருக்கேன், நீங்கள் போகிற காங்கிரஸ் அரசு நிறுத்தலைன்னா நான் உடனே வாபஸ் வாங்கிடுவேன் அப்படின்னாங்க. முப்பத்தொம்போது எம்எல்ஏ கிட்ட ராஜினாமா கடிதத்தை வாங்கினாங்க. அந்த ராஜினாமா கடிதத்தை வச்சுக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் அரசாங்கம் இலங்கையில் ஈழத்தில் நடக்கக்கூடிய போரை நிறுத்தவில்லை என்றால் நாங்கள் வாபஸ் வாங்கிடுவோம் மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து, ஏன்னா வாபஸ் வாங்க தான் ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் செய்யலைங்க. ஏன்னா அதன் பிறகு ஒரு உண்ணாவிரதம், மார்னிங் டிஃபனுக்கும் மதியம் லஞ்சுக்கு இடையில ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். அது எல்லாரும் ஊரே பார்த்து சிரிச்சது. க கடற்கரை ஓரம் ஏசியோட வச்சுக்கிட்டு பண்ணார் இல்லையா. அப்பையும் ஏங்க போகிற நிற்கலை, இது மாதிரி சன்னம் குண்டு போட்டுட்டு இருக்கானே, இது மாதிரி மாணவர்கள் மீதையும் குழந்தைகள் மீதும் போடுறானே, மருத்துவ மீது குண்டு போடுறானேன்னு கேட்டதுக்கு மழை நிட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லி கருணாநிதி சொன்னார். இப்போ இப்படி அப்போ மொத்தமாக ஈழத்தமிழ் இனமே ச சாகுவதற்கு விடுதலை புலிகள் மிகப்பெரிய பேரழிவு வர பேரழிவு ஆவதற்கு கருணாநிதி திமுகவும் ஒரு பெரிய காரணம். சரி, இது ஈழத்தமிழ் பிரச்சனை. தமிழ்நாட்டுடைய மீனவர்கள் பிரச்சனையில கச்சத்தீவை தாரை வார்த்தது என்ன, இந்திரா காந்தி காலத்தில் ஆட்சி காலத்தில் இந்திரா காந்தியிடம் தாரை வார்த்தது. அவர் அரசியல் அதிகாரத்தில் அவ்வளோ வெறியா இருப்பாருங்க. அரசியல் வெறியா இருப்பார்னா மீசா காலத்தில் ஒவ்வொரு க திமுகவின் மாவட்ட செயலர்களை கைது செய்த காங்கிரஸ் கட்சியோடு அடுத்த இரண்டாவது ஆண்டு கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சு எம்ஜிஆர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கலைக்க சொன்னார். அவங்களும் கலைச்சாங்க. மீண்டும் தேர்தல் வந்து அது எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், அது வேற விஷயம். ஆனா என்ன சொல்ல வரேன், ரெண்டு ஆண்டுகள் முன்பு தே காங்கிரஸ் கட்சி இவர்களுக்கு எதிரான கட்சி, மீசால் அனைவர்களையும் மீசால் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண சொல்றாங்களா இப்ப தளபதியை மு க ஸ்டாலின் அவர்களை. அப்ப அவரை கைது செய்த கட்சியோடு திருப்பி போய் கூட்டணிக்கு போனார். ஏன்னா அவர் ஆட்சி அதிகாரத்தை, அதாவது உடன்பிறப்புகள் கஷ்டப்பட்டாலும் ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்ல, தன் உடன் பிறந்தவர்களுக்கு நான் எதுவும் ஆகலைல்ல, நம்ம அதிகாரத்துக்கு வரதான் நம்ம நோக்கம்னு இதே திமுக மீண்டும் கூட்டணி போய் நேருவின் மகளே வா நிலையான ஆட்சி தா அப்படின்னு கூட்ட கூப்பிட்டு கூட்டம் நடத்தினவர் இவர் தான் கூட்டணிக்கு போனார். ஆக அப்படிதான் திமுக என்பது ஒவ்வொரு இடத்துலையும் துரோகம். கட்சி தீவுகளை துரோகம் செய்து தமிழக மீனவர்களுக்கு இன்னல் உள்ள வச்சது. இன்னைக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட மீனவர்களை இறந்திருக்காங்க இலங்கையால் சுடப்பட்டு, தமிழ்நாட்டு மீனவர்கள். என்ன அப்ப இதுக்கு மிகப்பெரிய காரணம் கச்சத்தீவு. என்ன அதுபோல இலங்கை தமிழர்களுக்கு என்ன இப்படி காவேரி அணை விஷயத்தெல்லாம் இருக்கட்டும், தண்ணீர் ப காவேரி இப்போ ஒரு சிட்டிங் முதலமைச்சருங்க என்ன புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் நாலு நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க.
காவேரி அணை.
இவரை மாதிரி க லஞ்சுக்கும் டின்னர், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கு இடையில உண்ணாவிரதம் இருக்கல, நாலு நாள் தொடர் உண்ணாவிரதமாக இருந்து அரசிதழ் வெளியிட வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் முப்பத்தேழு எம்பி ஜெயிச்சு அதிமுக சார்பாக பார்லிமெண்ட்டுக்கு போய் பார்லிமெண்ட்டை நடக்க விடாம முடக்கினாங்க. அப்போ பார்லிமெண்ட்ல இவங்க கொடுத்த குரல் அடிப்படையில் என்ன ஆச்சுன்னா, என்ன எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிங்க மட்டும் திருப்பி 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 சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, முழக்கம் போட்டுட்டே இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னா இந்தியா முழுக்க கவனிச்சு கவனிச்சு காவேரி நதிநீர் ஆணையத்துடைய தீர்ப்பை அரசிதழில் வர வச்சார். ஒரு யார் வேணாலும் ஒரு அறிக்கை சொல்லிடலாம், ஒரு அறிவிப்பு சொல்லிடலாம் ஒரு அரசாங்கம். அந்த அறிவிப்பு அரசாணையா வரணும். அந்த அரசாணையை அரசியல் வர வச்சதுக்காக நடவடிக்கை. உண்ணாவிரதம் இருந்து இருந்து அந்த வேலையை செஞ்சார். சட்ட பார்லிமெண்ட்டுக்குள்ள அங்கே போராடி தமிழ் அதிமுக எம்பிக்கள் வர வச்சாங்க. இப்படி அண்ணாவின் பாதையோடு மட்டுமில்லாது தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களையும் செய்த கட்சி அதிமுக ஒழிய திமுக கிடையாது.
துரோகம் விளைவித்த விளைத்த விளைவித்த கட்சி.
கண்டிப்பா சார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை வந்து அவங்க ரொம்பவே சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல மேடை நாடகம் வந்து அரங்கேற்றப்படுகிறது. அந்த மேடை நாடகத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இழிவுபடுத்துற விதமா ஒரு காட்சி அமைந்திருக்கிறதா இப்ப சமூக வலைதளங்களை பெரிதும் வந்து பேசப்படுகிறது. ஏன் இந்த மாதிரியான செயல்களை வந்து திமுக செய்யுது அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
அதாவதுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எவ்வளோ வகையில் கொச்சப்படுத்தணுமோ அப்படி கொச்சப்படுத்திட்டாங்க. அதுக்கு அவரே நிறையா பதில் சொல்லிட்டாரு. இப்போ ஆ ராசா, முன்னாள் அமைச்சரான ஆ ராசா, கா அவர் என்னன்னா பிரச்சாரத்தில் அவரோட தாயை தாயையே மையம் வச்சு விமர்சனம் வச்சு பேசிட்டாரு. அதை வேதனையோடு எடப்பாடியார் அவர்கள் பேசி அதை கடந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவ்வளோ அந்த அளவுக்கு மோசமான இழிவான ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. அதை இப்பயும் மீண்டும் மீண்டும் தவழ்ந்து வந்தார் தவழ்ந்து வந்தார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை அவரே கூட அது அணி அந்த இப்போ என்கிட்ட கேட்ட மாதிரியே ஒரு கேள்வி நீங்கள் எடப்பாடி கேட்டால் அதுக்கு பதில் தான் சொல்றாரு. இல்லை எனக்கு அது அந்த அப்படி ஒரு சம்பவத்தை எங்க ஞாபகப்படுத்தாதீங்கன்னு சொல்லலை, அதை மறைச்சிக்கிட்டுலாம் அவர் போல, அதை வந்து ஸ்கிப் பண்ணலை அவர். என்ன அதுக்கு பதில் சொல்றாரு. என்ன அதாவது இப்போ இவங்க, நான் என்ன சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கு என்ன சம்பந்தம்? துரை ரவிக்குமார் விழுப்புரத்தின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இந்த நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளும பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் பொன்முடி அவர்கள் நேரில் சந்தித்து பொன்முடியின் மனைவியான விசாலாட்சி பொன்முடியின் காலில் விழுந்தார். டூ ஜி வழக்கில் ராஜாத்தி அம்மாவின் காலில் விழுந்தார் ஆ ராசா. அப்ப காலில் விழுற வ வரலாறு உங்க கட்சியில திமுக இல்லையா? நான் பெரிய தலைவர்களே சொல்றேன், இன்னும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கு ஒவ்வொரு விஷயமும் இருக்கு. என்ன ஆ ராசா காலில் விழுந்தார்ல, அப்ப அப்ப அங்கே அங்கே என்னாச்சு அந்த ஒப்பீடு? அந்த நாடக நாடகம் திமுக அண்ணா திமுக போட்டு காட்டலாமா? அப்படி அண்ணா திமுக கலைக்குழுவால போட முடியாதா? அண்ணா திமுக நாகரிகமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது திமுகவை திமுக அதிமுகவை கண்டு பயப்படுது அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மை வெளிவருது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க ஜேர்னலிஸ்ட் எல்லாம். எப்படி சார்?
இது உண்மைதான். ஏன்னா மீண்டும் ஆட்சிக்கு வர இடத்துல வந்து திமுக கிடையாது. தொடர்ந்து பத்தாண்டுகள் ஆண்ட வரலாறே கிடையாது. மீண்டும் மீண்டும் ஆண்ட வரலாறு அதிமுகவுடைய வரலாறு என்ன? அதனால எம்ஜிஆர் பதிமூணு வருஷம் தொடர்ந்து ஆண்டார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆண்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணியே இல்லாமல் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சார். நூத்தி முப்பத்தி மூணு எம்பி எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. ஆக தொடர்ந்து பத்தாண்டு ஆண்ட வரலாறு கலைஞர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு இல்லவே இல்லை. அதனால அவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் இப்போ அவரோட கட்சி நிர்வாகிகளே கொள்ளை இது அடிக்க அடிக்கிறாங்க. மதுபானங்கள் சாராயம் விற்கிறது, ஜாஃபர் சாதிக் மாதிரியான ஆட்கள் இப்போ போதைப் பொருட்களை விற்பனை செஞ்சு அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஜாஃபர் சாதிக்குங்கள் சாதாரண குற்றம் இல்லை, மிகப்பெரிய போதைப் பொருளை வெறும் நம்ம போதைப் பொருளை வெறும் கஞ்சா கஞ்சா மீதியான விஷயங்களையும் என்ன மருந்து மாத்திரைகள் போன்ற விஷயங்களையும் செஞ்சாங்க.
அவர் யாருன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியான கிருத்திகாவுடைய நிறுவனத்தில் படம் எடுக்கிறதுக்கு அவர் தான் ப்ரொடியூசர். அப்போ அந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிச்சார். மாநில அளவுக்கு பொறுப்பு இருந்துச்சு. அவர் குடும்பத்தோடும் நெருக்கமாக இருந்தாருங்கிற நான் முதலமைச்சருடைய குடும்பத்தோடும் நெருக்கமாக இருந்தாங்க. அப்போ இப்படிப்பட்ட கட்சியாக தான் திமுக இருக்குது. இந்த இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளும் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம், வந்தது கிடையாது, அதனால இருக்கிற வரைக்கும் கொள்ளடிச்சுக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
கண்டிப்பா. அடுத்த என்னுடைய கேள்வி அதுதான்.
அதுதான் அவங்களுடைய இது. மீண்டும் ஆட்சி அதிமுக ஆட்சி அமையும்.
கண்டிப்பா மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாற்றம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.